வா, ஓடியா ஓடியா, வா வா வா, ஓடியா.
இன்றைக்கி என்னன்னு தெரியல, காலையிலேயே நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்குது. மணி வந்து எட்டாக போகுது. நம்ம ஆட்டுக்கு வந்து தண்ணி பிடிச்சி வைக்கணும். கோயில் இசைக்கடி யாரும் அடிக்குது பாருங்கள். குண்டான எடுத்து அந்தாண்ட போட்டுடலாம். இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு மத்தியானத்தில் கண்டிப்பாக எடுக்க முடியாது, கையை கூட வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம குண்டானெல்லாம் கழுவிட்டு தண்ணியை வந்து திறந்து விட்ருக்கோம். ஓடிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இதை கொண்டு வச்சுட்டு வந்துடுவோம்.
நம்ம வந்து இப்போ பைப் லைன் மூடியை வந்து மூட போகிறோம். ஏன்னா மூடிட்டு வேறு பக்கம் வந்து தண்ணியை திறந்து விடணும். அதனால் நம்ம மூட போகிறோம். இப்போ தான் ஏர்லாம் ஓட்டி வச்சோம். ரெண்டு நட ஏர் ஓட்டணும். அதுக்காட்டி எவ்வளோ பிள்ளை பாருங்கள். கண்ணழகி எங்கேயோ போகிறான்ட்டு குடு குடுன்னு ஓடியாருது. எங்கே போனாலும் பின்னாடியே வந்துடுதப்பா எல்லாம்.
நீ அப்படியே போறியா? இரு இரு, நான் உன்னோட வேகமாக இப்படி ஓடியாரேன் அப்படின்ட்டு ஓடியாராரு அவர்.
நம்ம ஆட்டுக்கெல்லாம் தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. ஏன்னா வெயில் அடிக்குது, போன வேகத்துக்கு திரும்பி ஓடியாந்துருங்க. இனிமேல் போயிட்டு நம்ம புண்ணாக்கு ஊற வைக்கணும், அடை தீவனம் ஊற வைக்கணும், பாத்திரம் கிடக்கு கழுவணும். நம்ம இது ஃபுல்லாக வந்து கடல புண்ணாக்கு அள்ளி வச்சிருந்தோம், தீர்ந்துடுச்சு. இதை கொட்டிட்டு இங்கே நம்ம கொட்டாயில் இருக்குது, இன்னும் கொஞ்சம் அள்ளிட்டு வந்து கிட்டக்க வச்சுக்கலாம். கோயிலை பாருங்கள், அது கத்தாத நேரமே கிடையாதுப்பா. இப்போ வந்து நம்ம ஜாமான் விளக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த தடையெல்லாம் கூட்டி விட்டுக்கலாம்.
கூ கூ. ஒரு நாலு மாசமாக அந்த குயில் கத்தாத நேரம் பாக்கி இல்லை.
வாரத்தில் ஒரு நாள் மட்டும் கொல்லை ஃபுல்லாக சுத்தமாக கூட்டி அள்ளிக்கிறது. மற்ற நாளெல்லாம் ஜாமான் விளக்குறத மட்டும் அப்பப்போ கூட்டிக்கிறது. ஒருத்தவங்க வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் செய்கிற வேலையை, அதாவது ஒரு நாளைக்கு செய்கிற வேலையை வந்து விளாக்காக எடுத்து போடுங்க, டெய்லி ரொட்டீன் விளாக்காக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம டெய்லியும் வந்து ஒரே வேலை தான்ப்பா, ஆட்டுக்கு தேவையானதை செய்கிறது, அப்புறம் கொஞ்சம் வீட்டு வேலை, மற்றபடி எதுவும் பெருசாலாம் வேலை இல்லை. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வேலை வந்து நிறையா இருக்கும். இப்போல்லாம் எதுவும் வேலைலாம் இல்லை. ஏன்னா நம்ம நிறையா ஆட்டை கொடுத்தாச்சு. ஒரு அறுபது அறுபது இல்லை ஒரு எண்பது பர்சன்டேஜ் ஆட்டை வந்து கொடுத்தாச்சு. அதனால் இப்போ வந்து வேலைலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம எப்பயுமே வந்து ஆட்டுக்கு தான் நிறையா வேலை இருக்கும். நிறையா ஆடு வச்சுருந்தப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கொட்டாயில் வந்து குட்டி இல்லாமலே இருக்காது. நம்ம ஊட்ட விட்றது, மூணு வேளையும் ஊட்ட விட்றது, திருப்பி கூண்டுக்குள்ளே தூக்கி போடுறது, அதுக்கு பேன் மருந்து வச்சு விட்றது, அப்புறம் டானிக் போடுறது, இப்படின்னு வந்து வேலை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து தாயாடுனே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு ஆடு தான் வச்சுருக்கோம். மீதி எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அதனால் குட்டி போடுறதுக்கும் இப்போ வந்து வேலை கிடையாது. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட்டாக தான் இருக்கேன். நம்ம ரஞ்சித் தம்பி வந்து அக்கா ஹோம் டூர் போடுங்க அக்கா போடுங்க அக்கான்னு நிறையா நடை கேட்டு அவங்களும் அலுத்து போயிட்டாங்க. நம்மளும் போடுறோம் போடுறோன்னு வேற சொல்லிடுறேன், இன்னும் போடலப்பா. போடுறேன், கண்டிப்பாக போடுறேன் சீக்கிரமே. நிறையா வாட்டி கேட்டாப்புல அக்கா ஹோம் டூர் போடுங்க அக்கா அப்படின்ட்டு. கண்டிப்பாக சீக்கிரமாக போடுறேன் தம்பி. அதேமாரி டெய்லி ரொட்டீன் விளாக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, வேலையெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. என்னால் எப்பப்போ முடியுதோ அப்பப்போ அந்தந்த வேலையை செஞ்சுப்பேன். இப்போ தான் செய்யணுங்கிற கண்டிஷன்லாம் கிடையாது. அதனால் டெய்லி இந்த வேலை தான் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேத்திக்கு வந்து ஒரு ஆட்டை வந்து கொடுத்துட்டோம். தாயாட்டை தான் கொடுத்துட்டோம். அது எந்த ஆடுன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டு ஆடு தான் இருக்குது. இருபத்தஞ்சி வச்சுருந்தோம். அதில் வந்து மூணு பேரை கொடுத்தாச்சு. ஒரு தாயும் பிள்ளையும் சேர்த்து ஒரே இடத்துல கொடுத்துட்டோம். அடுத்தது வந்து இப்போ ஒரு தாயாடை கொடுத்துருக்கோம். மீதி வந்து இருபத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க இப்போதைக்கு. இப்போ நம்ம பாத்திரம் விளக்க போகிறோம். நம்ம வந்து ஆட்டுக்கு வந்து பச்சை தண்ணி மட்டும்தான் பிடிச்சி வச்சுருந்தோம். ஏன்னா புண்ணாக்கு வந்து காலையிலேயே ஊற வைக்கல, இப்போ தானே ஊற வச்சோம். ஆடு வர சவுண்டு கேட்குது. நம்ம புண்ணாக்கு வந்து கொஞ்சம் மாவாக தானே இருந்துச்சு, அடி புண்ணாக்கு கொஞ்சம் ஊறி இருக்கும், கரைச்சி ஊற்றி விட்டுடலாம். ரெண்டு குண்டானில் வந்து பிடிச்சி வச்சுருக்கோம், ரெண்டுத்துலேயுமே ஊற்றி விட்டுடலாம். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது, ஆடு வந்து தண்ணி தாகத்துக்கு கண்டிப்பாக ஓடியாரும். அதனால் ரெண்டு குண்டானில் பிரித்து வச்சுருக்கோம். இந்த நாய்க்குட்டிக்கெலாம் நான் எங்கேயாச்சும் விட்டுட்டு போயிடுவேணும்னு பயப்படுதோப்பா. எங்கே போனாலும் பின்னாடியே தான் வருதோ. அதுவும் புடவை கட்டியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்கேயோ போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிது. இதுவே நைட்டி போட்டிருந்தோம்னா அந்த அளவுக்கு வராதுங்க. ம் வந்துட்டானா, ஆடுங்களும் வந்துடுச்சு, சீக்கிரமாகவே வந்துடுச்சுங்க. ஏன்னா வெய்ய தாங்கலை.
இன்னும் கொஞ்சம் புண்ணாக்கு வந்து ஊறாமலே இருக்குது. அதில் தண்ணி ஊற்றி வச்சோம்னா மத்தியானம் ஒரு டைம் வந்து கல் உப்பு போட்டு கரைச்சி வச்சு விட்டுடலாம். அதுக்கப்புறம் தீவனம் ஊற வச்சு தண்ணியை வந்து வச்சு விட்டுடலாம். நம்ம அப்பப்போ ஊற வச்சு புது தண்ணியாக ஊற்றுனோம்னா அந்த அளவுக்கு தண்ணி குடிக்குங்க, வாசனையாக நல்லா தண்ணி குடிக்குங்க. அதுவே புளிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி வந்து அந்த அளவுக்கு குடிக்காது. அப்படியே குடித்தாலும் அதுங்களுக்கு ஒத்துக்காது. தாகத்தோடு குடிச்சிடுங்க, குடித்தாலும் வந்து அதுங்களுக்கு ஒத்துக்காது. அதனால் அப்பப்போ ஊற வச்சு குடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தண்ணியை வந்து வச்சு விட்டுடணும்.
மயில தண்ணி குடி ஓடியா வா வா.
நம்ம ஒரு ஆடு விற்றுட்டா தான் சொன்னோம் இல்லையா, அந்த ஆடு பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க. அவங்க தான் கேட்டுக்கிட்டே நிற்கிறாங்க. காலையில் வயலில் மேயும் போதே பிடிச்சிருந்துருக்காங்க. பிடிச்சி வண்டியில் ஏற்றிருக்காங்க. இறங்கி ஓடியாந்துச்சு கொட்டாய்க்கு. நம்ம கொட்டாய்க்கு ஓடியாந்துடுச்சு. இப்பயும் கொட்டாவில் விட்டு பிடிச்சி பார்த்தாங்க, பிடிக்க முடியல. சரி ஓட்டும் போது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நிற்கிறாங்க. அதுவும் அம்பிடாமல் ஓடும் பாருங்க, ஓடுது பாருங்க. இதான்
பார்த்து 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 இடிச்சுக்காதீங்க எங்கேயாச்சும்.
நம்ம ஆடு விற்றுட்டு தான் சொன்னோம் இல்லையா, இந்த ஆடு தான் வந்து விற்றாச்சு. போன டைம் வந்து ஒரு ஆடு வாங்கிட்டு போனாங்கல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு வந்து குட்டி கத்துதுன்னு குட்டியும் அவங்கள்ட்டயே கொடுத்தோம். அவங்க தான் வந்து இந்த ஆட்டையும் வாங்கிட்டு போகிறாங்க. மூணு ஆட்டையும் நம்ம ஒரே இடத்துக்கு கொடுத்தாச்சு. நம்ம வந்து இந்த ஆடை தான் கொடுத்துருக்கோம். இதுக்கு ஒரு குட்டி இருக்குது, அது வந்து நல்ல பெரிய குட்டியாக தான் இருக்கும். நம்ம ஆட்டை மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் எல்லாம் எப்படி ஜம்முன்னு தூங்குறாங்க பாருங்க. அது மேலே இது காலை போட்டுக்கிட்டு அழகாக தூங்குதப்பா. கொடுத்து வச்சதுங்க. நம்ம வீட்டு கொல்லையில் செம்பருத்தி பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். நம்ம இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செடியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, ரோஜா செடி, செம்பருத்தி எல்லாம், அதெல்லாம் வச்சுட்டோம். அது வந்து பூத்துருக்கு இன்றைக்கி. மஞ்சள் கலரில் நடுப்புற மட்டும் ரோஸ் கலர். இன்னொன்று வந்து நம்ம ப்ளைனாக மஞ்சள் கலரில் மட்டும் வாங்கணும். ரெண்டு செம்பருத்தி வாங்கணும், அதில் இது ஒன்று. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் இன்னொரு நாள் சந்திக்கலாம்.